சொல்லாம மறைச்சிட்டீங்க. என்ன நல்லா ஏமாத்திட்டீங்க. நானும் ஏமாந்துட்டேன்.
என்ன?
இன்றைக்கான எபிசோடில் காயத்ரிக்கு சோழன் கல்யாண விஷயம் தெரிய வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் என்கிட்ட உங்களுக்கு கல்யாணம் தான் சொல்லவே இல்லை, இல்லை நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்கல்லன்னு சொல்கிறாங்க. சரி, நம்மளுக்கு கல்யாணம் ஆன பையன்மா, நீ அவன்கிட்ட வந்து லவ்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்கிட்ட சொல்லவே இல்லை, என்னை ஏமாத்தாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சேரன் காயத்ரியை சமாதானப்படுத்தி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இவங்க காயத்ரி கிட்ட சோழன் போய் சொல்லி மாட்டிக்கிட்டு இப்போ ரொம்பவே வந்து அவஸ்தைப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே ஆஃபீஸில் நம்ம நிலாவோட மேனேஜர் பற்றி நிலாவோட பார்க்குற பார்வையே சரியில்லை. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா லவ் ஃபீலிங்காக பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. பல்லவன் நிலாவுக்கு கால் பண்ணி இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உங்கள் அண்ணன் எதுக்கு கலர்லாம் சட்டை போட்டு போனாரா, எனக்கு அப்பயே தெரியும், பரவாயில்ல அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு, அவர்களுக்கு அவர் பார்த்துக்கிட்டோம், நீ வந்து டென்ஷன் ஆகாத அப்படின்ற மாதிரி நிலா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வானதி பன்னெண்டை கால் பண்ணி நான் விஷயம் கேட்குறேன், மறுபடியும் கேட்குறேன், உனக்கு உன் வீட்டாளுங்க முக்கியமாக இல்லை நான் முக்கியம்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி, உனக்காண்டி என் வீட்டுக்கு முடியாது, எனக்கு ரெண்டு பேருமே தான் முக்கியம், நீ மறுபடியும் பிரச்சனை பண்ணாத அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாண்டியன் வானதி கிட்ட சொல்லிடுறாரு.